ஓம் சக்தி. நாமக்கல் மாவட்டம் குட்லாம்பாறை வள்ளியம்பட்டி புதூர் கிராமத்தைச் சார்ந்த பிரபு தவமணி தம்பதிகள் திருமணமாகி 9 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து சமயபுரம் மாரியை தேடி வந்து 5 மாதம் தொடர்ந்து கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. 5வது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு தற்சமயம் 7வது மாதம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இவங்களோட குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. salem மாவட்டம் மேட்டூரை சார்ந்த உங்க பேர் சொல்லுங்கப்பா. ரமேஷ் நந்தினி தம்பதிகள் திருமணமாகி 8 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அவங்க குடும்பத்துக்கு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க, அற்புதத்தை நிகழ்த்தியிருக்காங்க. 3வது மாதமே கருவை தக்க வச்சு நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இவங்க குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி சுகப்பிரசவத்தை ஈரெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். 8 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 100 நாட்களுக்குள்ளதாகவே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை அம்மா அவங்க குடும்பத்துக்கு வழங்கியிருக்காங்க. சுகப்பிரசவத்தை ஈரெடுத்து கொடுக்குன்னு இந்த சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. நித்த நித்தம் ஆயிரக்கணக்கான தம்பதிகள் உங்க முன்னாடி சாட்சியாக நின்ன வண்ணம் இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.
கண்ணு, உங்கள் பேர் என்ன கண்ணு?
நந்தினி.
உங்கள் பேர் கண்ணு?
ரமேஷ்.
நீங்கள் இந்த கோவிலுக்கு எப்போ வந்தீங்க?
கார்த்திகை அமாவாசை வந்து 3 அமாவாசை வந்து கும்பப்படையில் சார்.
தெரிஞ்சவங்க யாராவது சொல்லி வந்தீங்க?
இல்லை, இவங்க யூடியூப் சேனல் பார்த்து தான் வந்தேன்.
சரி கண்ணு. இப்போ நீங்கள் வந்து வந்தப்போ உங்களுக்கு எப்படி தோணுச்சு? நமக்கு நல்லபடியாக சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கும்னு நினச்சிங்களா?
நம்பி தான் வந்தேன், நம்பிக்கையோடு தான் வந்தேன். நம்பி வந்ததுனால தான் எனக்கு கிடச்சிது. யா,
உங்களுக்கு அந்த 3வது மாதம் கும்பப்படையில் சாப்பிட்ட உடனே கருத்தரிச்சப்போ உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது?
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் எங்கேயோ எங்கேயோ போயிருக்கோம், எங்கேயும் நடக்கல, இங்கே வந்து தான் நடந்தது.
அதாவது உங்களுக்கு கிடைச்ச இந்த பாக்கியம் எல்லாருக்கும், குழந்தை இல்லாத தம்பதிகள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நீங்கள் மனசார வேண்டிக்கிறீங்க.
கண்டிப்பாக வேண்டிக்கிறேம்மா.
வேண்டிக்கிறீங்க ரொம்ப.
யாராக இருந்தாலும் இந்த அம்மாவை தேடி வந்தால் நம்பிக்கையோட ஒரே மனதாக வந்தால் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓம் சக்தி. கடலூர் மாவட்டம் லக்கூர் கிராமத்தை சார்ந்த உங்க பேர் சொல்லுங்க.
ரமேஷ் திலகவதி.
ரமேஷ் திலவகதி தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3வது மாதம் சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு தற்சமயம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேர் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. salem மாவட்டம் சிவதாபுரம் பனங்காடு ஆண்டிப்பட்டியை சார்ந்த மணிகண்டன் ரோகிணி தம்பதிகள் திருமணமாகி 2 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட 7 அமாவாசை தொடர்ந்து வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 7வது மாதம் சாப்பிட்டு அதே வாரமே அம்மா கருவை தக்க வச்சு தற்சமயம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவுனி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஒவ்வொருத்தரும் நான் 3 மாசம் வந்து கும்பப்பள்ள சாப்பிட்டேன், எனக்கு இன்னும் அம்மா கருவை தக்க வைக்கல, மனம் இறங்கலைன்னு சொல்றவங்க மத்தியில தொடர்ந்து 7 மாசம் தொடர்ந்து வந்திருக்காங்க தோய்வடையில. அம்மா நீ எங்களுக்கு மனமிறங்கி குழந்தை பேர் குழந்தை செல்வத்தை கொடுக்கிற வரைக்கும் ஆலயத்தை தேடி வரும்னு வேண்டியிருக்காங்க. அதே போல தொடர்ந்து 7 மாசம் வந்து 7வது மாசம் தான் அம்மா மனமிறங்கி வரமே கொடுத்திருக்காங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த சேலத்து மகமாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் யாராலையும் கொடுக்க முடியாத வரத்தை அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க பிள்ளை செல்வத்தை. ஓம் சக்தி பராசக்தி.